புதினாவின் வாசனைக்கு கொசுக்களை விரட்டும் தன்மை உண்டு. எனவே வீட்டில் புதினா செடிகளை வளர்க்கலாம். புதினா கீரை சாற்றுடன் சிறிது தேன் கலந்து தலையின் பக்கவாட்டில் தடவ தலைவலி நீங்கும். தலைவலி, மூட்டு வலி, தசைப்பிடிப்பு ஆகியவற்றுக்கு பூசப்படும் களிம்புகளிலும் செரிமானக் கோளாறுகள், இருமல் ஆகியவற்றுக்கான மருந்துகளிலும் புதினா எண்ணெய் சேர்க்கப்படுகிறது. புதினாவை நிழலில் காய வைத்துக் கொள்ள வேண்டும். காய்ச்சல் சமயங்களில் உலர்ந்த புதினா ஒரு கைப்பிடி எடுத்து ஒன்றரை லிட்டர் நீர் சேர்த்து கால் லிட்டராகச் சுண்ட காய்ச்ச வேண்டும். இந்த நீரை மூன்று நான்கு மணி நேர இடைவேளையில் முப்பது முதல் அறுபது மி லி குடித்து வந்தால் காய்ச்சல் சரியாகும். புதினாவுடன் கற்பூர புல்லை சம அளவு சேர்த்து காய்ச்சி குடிநீர் தயார் செய்து அருந்தினால் தலைவலி, வாந்தி, காய்ச்சல் குணமாகும். சிறுநீர் நன்றாக பிரியும். நல்ல உறக்கமும் உண்டாகும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்றுவலியை போக்கும். ஈரில் இரத்தம் வடிதல் பிரச்சனை சரியாகவும் வாய் துர்நாற்றத்தை போக்கவும் புதினா இலையை நிழலில் காயவைத்து பொடித்து பற்பொடியாக பயன்படுத்தலாம். புதினா இலையில் இருந்து எடுக்கப்படும் எண்ணெய் பெப்பர்மின்ட் தைலத்தை போல இருக்கும். ஆனால் காரம் குறைவாக இருக்கும். இந்த எண்ணெயை தலைவலி வந்தால் தடவலாம். இந்த எண்ணெயை சிறிதளவு நீரில் கலந்து உட்கொள்ள வயிற்றுவலி, வயிறு மந்தம் நீங்கி நன்றாக பசி எடுக்கும்.